Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை வந்து உங்களுக்கு எளிமையாக அடையிறதுக்கான நாள் தான் வந்து portalday. இந்த portalday வந்து 8/8/2025 அன்னைக்கு வருது. இந்த நாளை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதுவுமே நடக்கலை, நான் நினைக்கக்கூடிய manifestation எல்லாமே எனக்கு ஃபெயில் ஆகுது, எனக்கு ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யணும், நான் ஆசைப்பட்டது எல்லாமே எனக்கு சீக்கிரமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த portalday நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. portalday வந்து ஒரு manifestation நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கரெக்டான எனர்ஜியை பர்டிகுலர் டைமில் நீங்கள் கொடுக்குறப்போ கண்டிப்பாக பிரபஞ்சம் சரியான நேரத்தில், அதாவது நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்ச சக்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் வரும். அதுவும் இந்த portalday நீங்கள் பண்ணுறப்போ அது இந்த பிரபஞ்ச சக்தியோட ஈஸியாக கனெக்ட் ஆகி நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை வந்து உடனே உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் பயன்படுத்தணும் அப்படின்னா 8/8/2025 அன்னைக்கு தான் இந்த portalday. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா 3 நேரம் இந்த மெத்தடை ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம். 3 மணிலேருந்து 5 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் செய்யலாம். இன்னொரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 8 மணியில் இருந்து 8:10 இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யலாம். நைட்டு வந்து 8 மணிலேருந்து 8:10 இந்த நேரத்துக்குள்ளாடி செய்யலாம். இந்த மாதிரி 3 நேரம் உங்களுக்கு இருக்குது. இந்த 3 நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது, கண்டிப்பாக இது எனக்கு நடக்கணும், உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் வச்சு பண்ணுறப்ப கண்டிப்பாக இது உங்களுக்கு manifestation ஆகும். இந்த நாளில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வேணுமா, இழந்த காதல் உங்களுக்கு திரும்ப வேணுமா, நல்ல ஒரு வேலை வேணுமா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்ல பணம், நல்ல ஒரு பிஸ்னஸ், அதே மாதிரி வீடு, கார், நீங்கள் நல்ல ஒரு குழந்தையை வந்து பெற்றெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஹெல்த் வேணும்னு நினைக்கிறீங்க, ஃபினான்ஷியலில் வந்து நல்ல ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து ஒரு கோரிக்கையாக வச்சு நீங்கள் இதை வந்து பண்ணுறப்ப அது உங்களுக்கு நடக்கும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு bayleaf வந்து உங்களுக்கு தேவைப்படும். bayleafனா பிரியாணி இலை. பிரியாணி இலை வந்து முழு இலையாக தான் இருக்கணும். நல்லா காஞ்சி போன இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. இலையில வந்து பார்த்திங்கன்னா புள்ளிகள் இருக்கக்கூடாது, கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இலையை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பிஸ்னஸ்க்காக பண்ணுறீங்க, ஜாபுக்காக பண்ணுறீங்க, மணி அட்ராக்ஷனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, ஹோம் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் பண்ணுறப்போ க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி, அதாவது நல்ல ஒரு குழந்தை எனக்கு வேணும், குழந்தைக்காக நீங்கள் manifestation பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ஹெல்த் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபினான்ஷியலில் வந்து நல்லா ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லோ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கான பென் தான் இதில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எனக்கு வந்து ஜாப் வேணும், மணி வேணும், love வேணும், ஸோ ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு நல்ல பிஸ்னஸில் வந்து நான் டெவலப் ஆகணும், இந்த மாதிரி நிறைய இருக்கும் கோரிக்கைகள். நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து 2-3 கோரிக்கைகளை வச்சு நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை முதல்ல நீங்கள் செய்யுங்க. சரியா? ஒரு நாளையில் வந்து 3 நேரம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த 3 நேரத்தில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு விஷயங்களுக்காக கூட நீங்கள் manifestation பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள், காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் லவ்வுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. அப்புறம் அந்த பர்டிகுலர் டைம் 8 மணிலேருந்து 8:10 இந்த டைமுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு தேவைகள், அதாவது பணம் அல்லது வந்து ஜாப், இந்த மாதிரி அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து 3 கோரிக்கைகள் கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. ஒரே நாளில் வந்து 3 நேரம் வருதுல்ல, அந்த 3 நேரத்தில் வந்து தனித்தனியாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸில் தான் செய்யணும். யாருமே உங்களை தொல்லை பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம் அல்லது தனி ரூம் அல்லது உங்களுடைய மொட்டை மாடி எங்கே உட்காந்தா ரொம்ப அமைதியாக இருக்குமோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடு வந்து என்னால் வந்து செய்ய முடியாது, அதாவது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன் இல்லை வெளியே எங்கேயாவது இருப்பேன் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அந்த 10 நிமிஷத்தை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு இதை நீங்கள் செஞ்சாலே போதும். இந்த மெத்தடு வந்து இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை முதல்ல நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணணுமா, அந்த பர்சன் கூட வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. பணம் வேணுமா, அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, அந்த பணம் கிடைச்சா அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. அதாவது அந்த பணத்தை வச்சு அடுத்தடுத்த தேவைகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்கள் கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வேறு தேவைகள் இருக்கும், அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. பிஸ்னஸில் வந்து நல்லா வந்து சக்ஸஸ் பண்ணணுமா, அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து குழந்தை வேணுமா, அந்த குழந்தை அழகாக பிறந்துடுச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கணும். நடந்து முடிஞ்சால் நீங்கள் எப்படி ஹாப்பியாக இருப்பீங்க? ரொம்ப நிம்மதியாக, பா எனக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு, இதை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அது ஒரு செகண்ட் 2 செகண்ட் அந்த ஒரு ஹாப்பி வந்து டக்குன்னு வரும் உங்களுக்கு. சரியா? நீங்கள் அந்த உணர்வு நிலையை கரெக்டாக கொடுத்தீங்கனாலே போதும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ஹாப்பியாக நினச்சிக்கிட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு மேஜிக் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க. லவ்வுக்கு, ஜாபுக்கு, மணிக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. இந்த நம்பரை தான் நீங்கள் அந்த bayleafல வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கீழே வந்து எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணுமா, அவங்க பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா, எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. வேலை வேணுமா, என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து எழுதிக்கோங்க.
கார் வாங்கணுமா, என்ன கார், என்ன பேரில் வாங்க போகிறீங்களோ அந்த பேர், காரோடைய பேர் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கு அப்புறமா இந்த bayleafஐ உங்கள் இடது கையில் வச்சுட்டு வலது கையை இந்த bayleafக்கு மேலே வச்சுட்டு கை ரெண்டையும் வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு கையும் உரசுறப்போ நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த bayleaf இருக்கும். இந்த bayleafக்கு அந்த எனர்ஜி நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்துடுச்சு, அதை பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த bayleafஐ வந்து நீங்கள் எரிச்சிடணும். எரிச்ச சாம்பலை வந்து காற்றில் ஊதி விட்டுருங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நோட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நோட்டு பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா நோட் எடுத்துக்கோங்க. bayleafல நீங்கள் என்ன நம்பர் எழுதினீங்களோ அதே நம்பரை வந்து 21 வாட்டி நீங்கள் நோட்டில் எழுதணும். நீங்கள் என்ன பென் யூஸ் பண்ணி எழுதினீங்களோ அதே பெண்ணுனால 21 வாட்டி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டவுட் இருக்கும், இந்த 21 வாட்டி நோட்டில் எழுத சொல்லியிருக்கீங்க, எனி டைமில் வேணும்னாலும் செய்யலாமா அப்படின்னு. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம். 8/8/2025 அந்த நாளில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து எழுதலாம். ஆனால் சொன்ன பர்டிகுலர் டைமில் வந்து bayleafல நீங்கள் எழுதி எரிச்சிருங்க. இன்னொரு கோரிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து நைட்டு வந்து 8 மணிலேருந்து 8:10 இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எழுதி எரிச்சிருங்க bayleafல. அதுக்கப்புறமா நீங்கள் நோட்டில் எழுதுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் எழுதலாம். நைட்டு 12 மணிக்குள்ளாடி நீங்கள் எழுதி முடிச்சிருங்க. நீங்கள் நோட்டில் எழுதுறது வந்து அந்த டேயில் வந்து எப்போ வேணும்னாலுமே நீங்கள் எழுதலாம். சரியா? கரெக்டாக நீங்கள் அதை விஷுவல் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு நடந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஹாப்பியாக வந்து எழுதுங்க. 100% இது உங்களுக்கு நடக்கும். bayleaf வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயத்தை வந்து கரெக்டாக அதை பிரபஞ்ச சக்தியோட ஒன்றிணைக்கும் கொண்டு போய், ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த எனர்ஜி வைப்ரேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெருப்பில் போட்டு எரிக்கிறப்போ நெருப்புலேருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகும், பஞ்சபூதங்களோட வந்து கனெக்ட் ஆகணும். அதுக்காக தான் எரிக்க சொல்கிறது. நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா நினச்சது உங்களுக்கு 100% நடக்கும். இதுக்கு எந்த விதமான விரத முறைகள் எதுவுமே கிடையாது. யார் வேணும்னாலும் செய்யலாம். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.